நான் டப்பிங்கில் அந்த ரெண்டு மூணு சீன் பார்த்தேன், ரொம்ப பயங்கரமாக ஒர்க் ஆகிருந்துச்சு.
Thanks thanks thanks
அண்ட் நடிக்கும் போதும் தலைவன் வந்து பின்னிடுவாப்புல, பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. பிரதர் அன்றைக்கி சொன்னது தான் இன்றைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு இது பெரிய படமாக இருக்கும்.
thanks thanks.
And என்னோட கோ ஆர்டிஸ்ட் தேவிகா, அவங்களுக்கு ஒரு பெரிய thanks. அப்புறம் நிதி, எனக்கு அவங்க கூட நடிக்க வாய்ப்பு கிடைக்கல, ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய thanks.
Nidhi please come here, வாங்க.
அப்புறம் ஆகாஷ் பிரதர், வாங்க ப்ரோ. இவர் கூட எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரே ஒரு சீன் மட்டும் தான் வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அவருக்கு ஒரு மிகப்பெரிய thanks. Is a very good performer.
ஆஹ் அழைத்ததுக்கு நன்றி. தேவ் தான் என்னை கூப்பிட்டாரு, ஆஹ் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. சாங் காமிச்சாங்க, ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பர் சாம், வாழ்த்துக்கள், thank you so much. And இந்த மாதிரி ஒரு யங் ஃபிலிம், எனக்கு ஒரு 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 சின்ன மெமரி இருக்குது. பேச்சுலர் ரிலீஸ் ஆகி ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த் டேக்கு அப்புறம் வந்து நான் கோயம்புத்தூர்ல ஒரு நாள் சும்மா போய் ஒரு தேட்டருக்கு போனேன். அங்கே போனப்போ யாருன்னே தெரியாது, நான் சும்மா போயிருந்தேன், அஹ் பசங்களோட போயிருந்தேன். போயிருக்கிறப்ப பார்த்தா கம்ப்ளீட்டாக அந்த தேட்டரோட மேனேஜர் வந்து என்னை கூப்பிட்டு போய் சும்மா காமிச்சார். காமிச்சா ஃபுல்லாக யங்ஸ்டராக உட்காந்துருந்தாங்க. சார் இந்த படத்துக்கு மட்டும்தான் சார் இருபத்தஞ்சி வயசுக்கு முன்னாடி அடுத்ததாக இருக்கிறவங்க யாருமே வரல அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி ஒரு யங் க்ரௌடு வந்து பார்த்து தான் பேச்சுலர் வந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிமாக மாறுச்சு. Thank you so much. அது நிறைய பேர் இடத்துல வந்து நான் மீட்டும் பண்ணல, நன்றியும் சொன்னது கிடையாது. Thank you. உங்கள் மாதிரி ஒரு யங் க்ரௌடு தான் அந்த படத்தை வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணாங்க. Thank you so much. அதே மாதிரி சாம், உங்கள் பாட்டும் இவங்களோட பாட்டும் அந்த மாதிரி இருக்குது. அந்த பாட்டையும் சப்போர்ட் பண்ணுங்கள், அந்த படத்தையும் சப்போர்ட் பண்ணுங்கள். தேவ், ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது. எங்கே போனாலும் திவ்ய பாரதி பற்றி என்கிட்ட கேட்பாங்க. அந்த திவ்ய பாரதியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காமிச்சது இவர் தான். என்கிட்ட வந்து ஒரு நாள் ஃப்ளைட்டில் உட்காந்து, நாங்கள் வந்து எங்கேயோ ஒரு பாம்பேக்காக ஃப்ளைட்டில் இருந்தோம். அப்போ வந்து இவர் என் பக்கத்தில் உட்காந்துருந்தார். இவர் வந்து அப்போ வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்தார். அப்போ அந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த பொண்ணோட எடுத்துகிட்டு வந்துட்டு, அண்ணா இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கா நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி காமிச்சான். அப்போ நான் ஃப்ளைட்டில் போகையில சொன்னேன், தம்பி இப்போ நாங்கள் ஒரு ஒரு ஹீரோயின் தான் மீட் பண்ண போனோம், அந்த பொண்ணு நோ சொன்னேன், இந்த பொண்ணு தான்ப்பா ஹீரோயின் சொன்னேன். அந்த பொண்ணு நோ சொல்லிச்சு. அப்படி தான் திவ்ய பாரதி ஹீரோயின் ஆனாங்க. அது வந்து வெரி தேங்க்ஃபுல் டு எம். நான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன். நான் பேச்சுலர் அப்போ வந்து தேவ் வந்து பயங்கரமான சப்போர்ட் எனக்கு, கூடவே இருந்து. ஆக்சுவலாக எனக்கு வந்து ப்ரொடியூசருக்கும் எனக்கும் நடுவில் இருக்கிற எல்லா கான்ஃப்ளிக்டையும் இவர் தான் பார்த்துக்குவார். அந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்ததுக்கு இவர் ரொம்ப முக்கியமான காரணம். அப்போ நான் வந்து இவர் கூப்பிட்டோன்னே ஓடி வந்து, ஏன்னா எனக்கு ஸ்டேஜுக்கு வரதுனாலே பயம், கை காலெல்லாம் நடுங்கும். ஆனால் இவர் கூப்பிட்டதுனால உங்கள் முன்னாடி ஒரு ரெண்டு வார்த்தை. ரொம்ப ஸ்வீட்டான பையன், ரொம்ப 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 ஸ்வீட்டு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவரோட பேசுகிறது, நாங்கள் இருக்கிறது. ஏன்னா நான் அந்த ஆஃபீஸ்லேயே தான் தங்கியிருந்தேன். எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் இவர் தான், இவர் கூடயே தான் இருப்பேன். அதனால் இவர் படமும் இவர் லான்ச் ஆகிறது வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். அதுவும் உங்கள் முன்னாடி. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு பெரிய லெக்கசி வந்து வெளியிலேருந்து எங்களுக்கு தெரியும். நானும் ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸில் தான் படிச்சுட்டு வந்த பையன், அதனால் எனக்கு இதோட லெகசி தெரியும். இந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணுறதுங்கிறது ஸோ பியூட்டிஃபுல். ரொம்ப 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 நன்றி. Thank you so much.
Thank you sir. Thank you sir.
Thank you thank you.
Thank you so much.
First of all, thank you so much YOLO டீமை உங்களோட இந்த கேட்வே ஈவெண்ட்டில் ஹோஸ்ட் பண்ண வச்சதுக்கு. ஆஹ் ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. எல்லாருக்கும் எப்படி ஒரு ஸ்டேஜ் வந்து ஒரு கனவாக இருக்குமோ, இந்த மாதிரி இடத்துல நின்று அவங்க கிரியேட் பண்ணதை மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு அதே கனவோடு ஒரு பயணத்தை ஸ்டார்ட் பண்ண ஒரு பையன் தான் நானும். ஈஸியாக கிடச்சிடல, நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் அந்த அதுக்காக ஒர்க் பண்ண ஜேர்னி வந்து ரொம்ப ஒரு சூப்பர்ஃபுல்லான ஜேர்னி. ஸோ ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்து ஆஹ், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு, கூடவே ஆக்டிங் சம்மந்தமாக சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு மகேஷ் சாருக்கு ஒரு பெரிய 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 thanks. ஏன்னா ஆஹ், இன்னைக்கு ஒருத்தங்களை ட்ரஸ்ட் பண்ணுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுவும் சினிமாவில் நம்ம வந்து மற்ற விஷயங்களில் வந்து குவாலிட்டியை செக் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஒரு விஷயத்த வாங்கலாமா வேணாமா டிசைட் பண்ணலாம். பட் இன் சினிமா அப்படி கிடையாது. It's purely based on trust. ஏன்னா ஒரு ப்ராடக்ட்டுக்கான எல்லா செலவையும் முடித்து அதுக்கப்புறமா அந்த ப்ராடக்ட் என்னவா வரப்போகுதுனே தெரியும். ஸோ ஒரு பிளைண்டான ஒரு ட்ரஸ்ட்டில் இந்த டீம் இந்த டீமில் மகேஷ் சார் வச்சது வந்து ஒரு பெரிய விஷயம். Thank you so much sir. ரெண்டாவது, ஆஸ் எவ்ரி ஒன் செட், அவர் இதை ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு இதில் வெறும் யங்ஸ்டர்ஸ் தான் இருக்கணும், நியூ கமர்ஸாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். So he wanted to create youngsters into the இண்டஸ்ட்ரின்னும் போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது sir. Thank you so much. And ரெண்டாவது மிகப்பெரிய thanks வந்து டைரக்டர் சார் சாம் சாருக்கு தான் சொல்லணும். ஆஹ் என்னதான் ப்ரொடியூசர் வந்து நியூ கம்மர் போயிடுங்கன்னு சொன்னாலும் என்ன சூஸ் பண்ணதுக்கு சாம் சாருக்கு ஒரு பெரிய thanks. அப்புறம் ராம் சார், அப்புறம் என் படத்தில் எனக்கு செகண்ட் ஹீரோவாக நடித்த நிக்கி பிரதர்.
இதை சொல்லி சொல்லி வந்துட்டு என் மனசை புண்படுத்தாதீங்க ப்ரோ.
இல்லை, ஆக்சுவலி படம் பார்த்ததுக்கப்புறம் தெரியும் யார் ஹீரோன்ட்டு. தலைவன் தான் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு.
பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க, இப்பயே தெரிஞ்சிருக்கும் யாருன்ட்டு. அந்த பேப்பேன் பேப்பேன் பார்த்தீங்களா அந்த மியூசிக், அதில் மட்டும் தான் வந்துட்டு போனேன். ஏன்னா லுங்கி கட்டிட்டு உள்ள வந்துட்டேன் நான். அவர்னால எதுவுமே பண்ண முடியல. சரி வா போ நில்லு அப்படின்னாங்க.
இல்லை, ஆக்சுவலாக வந்து நிக்கி பிரதர் வந்து இதில் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. I am very happy for Nikki brother for this film. ஏன்னா
Thanks bro.
இப்போ நிறைய கமெடியன்ஸ் இருக்காங்க. ஆஹ் நம்ம யோகி பாபு சார் இருக்காரு, சந்தானம் சார் இருந்தார் ஒரு காலத்தில். அந்த மாதிரி நிக்கி வந்து இந்த படத்தில் அது அவருக்கான ஒரு இடத்த வந்து இதில் பிடிச்சிப்பாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஹஸ் பர்ஃபார்ம். நான் டப்பிங்கில் அந்த ரெண்டு மூணு சீன் பார்த்தேன்.
Thanks thanks thanks.
ரொம்ப பயங்கரமாக ஒர்க் ஆகிருந்துச்சு. அண்ட் நடிக்கும் போதும் தலைவன் வந்து பின்னிடுவாப்புல, பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. பிரதர் அன்றைக்கி சொன்னது தான் இன்றைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு இது பெரிய படமாக இருக்கும்.
Thank thank
and என்னோட கோ ஆர்டிஸ்ட் தேவிகா, அவங்களுக்கு ஒரு பெரிய thanks. அப்புறம் நிதி, எனக்கு அவங்க கூட நடிக்க வாய்ப்பு கிடைக்கல, ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய thanks.
Nidhi please come here, வாங்க.
அப்புறம் ஆகாஷ் பிரதர், வாங்க ப்ரோ. இவர் கூட எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரே ஒரு சீன் மட்டும் தான் வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அவருக்கு ஒரு மிகப்பெரிய thanks. Is a very good performer, so happy for him. So இந்த படம் மூலியமாக எங்கள் எல்லாருக்கும் மீண்டும் நிறைய படங்கள் வரணுன்றது என்னோட ஆசை. அதுக்கு உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் தேவை. உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ், எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸை சப்போர்ட் பண்ணீங்கன்னா will grow higher. And I definitely promise that will keep sup I mean entertaining you. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு must. And thank you so much சதீஷ்னா, கூப்பிட்டோன்னே நீங்கள் வந்து இதை ஆனர் பண்ணி எங்களுக்காக பண்ணி கொடுத்தது. Thank you so much. Kathir sir, thank you so much sir. And assistant directors team Stephen, Abish, day night தூங்காமல் எப்போ ஃபோன் பண்ணாலும் செட்டில் தான் மோஸ்ட்டாக ஃபஸ்ட்டு வரது அவங்க தான், கடைசியாக போகிறது அவங்க தான். So thank you so much நீங்கள் சாம் சார், ராம் சார் கூட நின்று ஃபுல்லாக பண்ணி கொடுத்ததுக்கு. அண்ட் மியூசிக் டைரக்டர், இன்றைக்கி நீங்கள் தான் ஹீரோ. ஈவினிங் அஞ்சு மணிக்கு I'm waiting for the single to get released. மக்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். So Raghu master, thank you so much master. ஏன்னா இனி சினிமாவில் ஆடணும் அப்படின்றது எல்லா ஹீரோக்கும் ஒரு கனவு, ஒரு ஒரு சென்டர் ஃபிகராக அதை பண்ணி கொடுத்ததுக்கு thank you so much master. And ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, நீங்கள் நினச்ச மாதிரி நானும் ஆடி இருக்கேன்னு நம்புகிறேன். So thank you master.
Master thank you master. நீங்கள் நினச்ச மாதிரி நானும் ஆடி இருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you master.
And
Thank you master.
Nava master, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய thanks. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட் ரகு மாஸ்டருக்கு எப்படி இதை கொடுத்தீங்களோ அந்த மாதிரி Sam sir, Ram sir, and என்னை ஃபைட் பண்ண வச்சதுக்கு ரொம்ப thank you Nava master. So இந்த படத்தில் அதுவும் நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ட் தீபிகா, என்னோட இன்னொரு கோ ஆர்டிஸ்ட், அவங்களுக்கு ரொம்ப பெரிய thanks. நிதிக்கு சொல்லிட்டேன்.
Ah.
நாகராஜன் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ், இந்த படம் சொன்ன டைமில் சொன்ன டைம் பீரியடில் முடிக்கிறதுக்கு அவர் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. And directors and Ram sir கேட்ட எதையுமே அவர் நோ சொல்லாமல் எந்த லெவலுக்கு அதை பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஹார்ட்டடாக அவர் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்யூண்ணே. வேறு யாரை மிஸ் பண்ணேன்? அவ்வளோதான். நம்ம த பாய் ஃபார் பை பாய்ன்ற மாதிரி திவாகர். எனக்கு திவாகர் இந்த படம் மூலியமாக தான் தெரியும். ஒரு ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஒன்றா ட்ராவல் பண்ணோம். என் படத்தில் என் கூடயே நடிச்சிருக்கான் என்னோட நண்பனா. இப்போ ஒரிஜினல் நண்பனாக மாறிட்டான். And definitely will also go places. Super sir. அப்புறம் Giri sir is a fantabulous actor. இவர் கூட ரெண்டு மூணு விஷயங்கள் ப சீனில் நடிச்சிருக்கேன். அண்ட் சூப்பராக கேரி அவுட் பண்ணியிருக்காரு. Thank you so much sir. It's a pleasure acting with you.